கே ராஜா ஹுசேன், மாநில செயற்குழு உறுப்பினர், எஸ்டிபிஐ கட்சி. கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வக்பு திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்த ஒன்றிய மோடியினுடைய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய சொத்தை, வக்புனுடைய சொத்தை முஸ்லிம்களுக்காக, முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அந்த சொத்தை திருட வேண்டும், அபகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒன்றிய மோடியினுடைய அரசு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மசோதா வரைவை அறிவித்த போது எஸ்டிபிஐ கட்சி நாடு முழுவதும் அதை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தது. பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இது முழுக்க முழுக்க முஸ்லீம் விரோத திட்டம், இது முழுக்க முழுக்க இந்த சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு போடக்கூடிய திட்டம் என்று ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுத்தது. எஸ்டிபிஐ கட்சி சொன்னதைப் போலவே அந்த சட்டத்தை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே மோடியினுடைய ஒன்றிய அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த தாக்கல் செய்த சட்டத்தை மறு மறு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையிலும் எஸ்டிபிஐ கட்சி நாடு முழுவதும் இன்றைக்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு கோவையிலும் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆடு நனைகிறதே என்று ஓநாய் கவலைப்பட்டதைப் போல முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட மோடியினுடைய அரசு முஸ்லிம்களுக்காக, முஸ்லிம்களுடைய ஏழைகளுக்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று பொதுமக்களிடையே ஒரு தவறான கண்ணோட்டத்தை சித்தரிக்கிறார்கள். அந்த கண்ணோட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி முறியடிக்கும். மேலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே மோடியினுடைய அரச ஆட்சி அமைப்பிலே ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. முஸ்லீம்களுக்கென்று எந்த உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்காத, அவர்களுடைய சலுகைகளெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கிற, உரிமைகளெல்லாம் பறித்து கொண்டிருக்கிற, அவர்களுக்கு சமநீதி மறித்து ம சமநீதியை எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிற, மறுத்து கொண்டிருக்கிற மோடியினுடைய அரசு இந்த வக்பு திருத்த சட்டத்தில் மட்டும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பினை பொய்யாக ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்பிக் கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சட்டத்தை மோடியினுடைய அரசு திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை நாடு முழுவதும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து எஸ்டிபிஐ கட்சி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.